தவம் என்ற பெயரிலே பல ரூபங்களிலே பல பேர் பலவிதமாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தவம் அப்படி என்றால் மனமை ஒருநிலைப்படுத்துவதே தவம். பத்மாசனம் போடணும், நிமிர்ந்து உட்காரணும், சுகாசனம் உட்காரணும், சவாசம் உட்காரணும் இன்னும் பல லைனில் இருந்தாலும் அகத்தியர் சொன்னது போல் மதி செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. ஆகவே பத்மாசனம் மட்டும் போட்டால் பத்தாது. உலகிலே வேகமானது மின்னல் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. நம்ம ஆன்மீகம் அதை விட வேகமானது இந்த மன ஓட்டம். நினச்ச நேரத்தில் அமெரிக்கா போகலாம், ஜப்பான் போகலாம், வெளிநாடு போகலாம், எங்கே வேணால் போகலாம், போயிட்டு திரும்பி வந்துடலாம். அவ்வளோ வேகமான இந்த மனதை, இந்த மன ஓட்டத்தின் வேகத்தை நாம் உறுப்புக்கள், நம் உடம்பிலே உள்ள உறுப்புக்கள், கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், இரத்த ஓட்டம் எவையேனும் ஒன்று இதற்கு ஈடாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்கார முடியல, 1008 கற்பனை வருது, தவம் பண்ண முடியல, குடும்ப பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அந்த மன ஓட்டத்துக்கு, இப்போ உதாரணமாக மன ஓட்டத்துக்கு செய்யக்கூடிய நம் கை கால் உறுப்புக்கள் வேலை செய்வதில்லை. அப்போ மன ஓட்டத்துக்கும் கை கால் உடைய அசைவுக்கும் எவ்வளவு தள்ளி அதோடைய வேகத்தை குறைக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த மன ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி உடல் உறுப்புக்கள் ஒன்று வேகமாக வேலை செய்யுது. அதை எந்த உறுப்பு என்று நினைத்து அந்த உறுப்பின் மேலே கவனம் வைத்தால் போதும். அது கல்லீரல் இருக்கலாம், மண்ணீரல் இருக்கலாம், இரத்தமாக இருக்கலாம். மன அசைவு உடைய வேகத்துக்கு ஈடாக இருப்பது நம்ம உடம்புக்குள்ளே சில பொருள்கள் உற்பத்தி ஆகி கொண்டிருக்கின்றன. அது எது என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
சொல்லிடலாம், இப்போ இவ்வளோதானா அப்படின்னு அசால்ட் ஆகி போயிடும். கொஞ்சம் தேடுங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒரு பாகத்தை ரெண்டாக்குனா அரைங்கிறோம், நாலாக்குனா கால் பகுதிங்கிறோம், எட்டாக்குனா அரைக்கா பகுதிங்கிறோம், 16ஆக்குனா அப்படின்னு பிரித்து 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 போய்கிட்டே இருந்தால் ஒரு இம்மி அளவு கூட இடம் தர மாட்டேன், இம்மி அளவு கூட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களே, இம்மிக்கு கீழே இருக்குது அப்படின்னா அந்த இம்மின்னா எத்தனை பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது? ஒரு பாகத்தை எத்தனை விதமாக பிரிக்கப்பட்டிருக்குது? நம் முன்னோர்களுக்கு கணக்கு என்ன என்று சொல்லுவது? அவர்கள் எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஒரு பாகத்தை நாலாக போட்டால் நீ கம்ப்யூட்டர் லேப்டாப்லையும் போட்டு அரைக்கால் கால் முக்கால் எவ்வளோன்னு கேட்டால் யோசிக்கிறான். ஆனால் நாலாக்கி எட்டாக்கி 16ஆக்கி 32ஆக்கி 64ஆக்கி இப்படி போய்கிட்டே போகும்போது பார்த்தா பல லட்சக்கணக்கான கோடிகளுக்கு மேலே அதை பிரிச்சிருக்கிறான். அதை வச்சுதான் சிலைகளும் ஒவ்வொரு கிரகணங்களுக்கும் பூமியிலே நேரடியாக வரக்கூடிய தொடர்பு கொண்ட கோயில்களும் சந்திரன் பூமிக்கும் இடையில் இவ்வளோ தூரம் இருக்கணும் நேரங்களும் தவம் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்றது? அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது யாரு? ஆகவே மனிதன் எந்த நேரத்திலும் ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரை ஒருவரை அழித்து கொண்டு நான் மூதரன் நீ போகிறேன் போய் உடலை இழந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு இடத்துக்கு போனால் அங்கே என்ன கிடைச்சது அப்படின்னு சொந்தக்காரங்க கேட்குற மாதிரி இந்த பூமி வாழ்க்கையில் மனிதனான உடம்பு ஒன்று கொடுத்தானே, அந்த உடம்பை வச்சு நீ என்னென்ன செஞ்ச அப்படின்னு கணக்கெடுக்கிறதுக்கு ஒரு உங்கள் அப்பா ஒருத்தர் இருக்கிறான். அவன் கேட்பான், நீ எந்த மதம்னு பார்க்க மாட்டான். என்ன போய் கற்றுக்கிட்ட, என்ன கற்றுக்கிட்டு வந்த, என்ன கற்று கொடுத்துட்டு வந்த, அதுதான் உனக்கு பின்னாடி அப்படின்னு கொடுப்பான். உடலை இழந்துடாதீங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு, வீரத்தை காட்டுறதுக்கு, திறமையை காட்டுறதுக்கு பல வழி இருக்குது. உன்னுடைய ஆயுளை கூட்டிக்க, உடம்ப மேனியை பாதுகாத்துக்க.
மன ஓட்டத்திலே எவ்வளவு உடைய வேகம் அப்படிங்கிற மாதிரி இந்த உடம்புக்குள்ளே ஒன்று ஓடுகிறது. அதை எதுன்னு கண்டுபிடி. ஏன்னா தவம் பண்ணும்போது நம்ம பார்க்குறோமே, 1008 பிரச்சனை வருது, தவம் பண்ண முடியல. சித்தர்களுக்கு ஞானிக்கு மட்டும் கிடச்சிருது. ஒன்றை எத்தனை பாகமாக பிரிச்சிருக்கிறான், அதுக்கு என்னென்ன பேருன்னு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அது உண்மையாக பொய்யான்னு தவம் பண்ணி பார்க்கும்போது அப்படி கதைகள் வருது. அதனால் அதை நான் அந்த இடத்துக்கு பயிற்சி பண்ணும்போது ஒரு 14 நிமிஷம் நான் தவம் நிலையில் இல்லை, செத்து போகல, கூடு விட்டு கூடு பாயலை, கோமாவுக்கு போல, அந்த மாதிரி இருந்து அதை பார்த்தோம். ஒரு பாகத்தை எத்தனை பிரிவாக பிரிச்சிருக்கிறான். ஒரே கல்லில் ச ரி க மா பாதா நிசா அப்படிங்கிற வாக்கியத்தை ஒரே கல்லை செதுக்கியிருக்கான் பார்த்தீங்களா? எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் அந்த முகம் தெரிகிற மாதிரி கல் செஞ்சிருக்கிறான் பார்த்தீங்களா? கல் சிலையை வடிவச்சு அமைச்சிருக்கான் பார்த்தீங்களா? உலகில் எங்கெங்கேயோ என்னென்னமோ கிரகங்களாக இருக்குது. சனி கிரகனுக்கும் அந்த திருநள்ளாறு கோயிலுக்கும் எப்படி அடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? உலகிலே மையப்பகுதி சிவ காலில் இருக்க நடராஜின் கட்டவரில் தான் மத்திய பகுதின்னு கண்டுபிடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? முன்னோர்களோட செயல்பாட்டை என்னென்ன கூறுவது? நீங்கள் நரகள் மாறி, புழுவு பூச்சி மாறி, செடி கொடி மாறி, மிருகங்கள் மாறி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது போதுமா? இல்லை மனிதனாக இருந்து பெரு ஜெயிக்கணுமா? 84 லட்சம் கோடி பிறப்பு பிறந்திருக்கீங்கப்பா. இந்த உடம்ப காலத்தை விரையாக்காதீங்க, உங்களுக்கு முன்னேற்றம் அமையும். கோடியிலே ஒருவர் உண்டு, அது நீ இருக்கலாம்ல, போதும். பணம் சம்பாதிப்பது, வீரத்தை காட்டுவது, திறமையை காட்டுவது, விஞ்ஞானம் காட்டுவது, பிறர் உடலை அழிப்பது, உடலை வசியப்படுத்துவது, கொடுமைப்படுத்துவது, முட்டாள்கள் செய்கிற வேலையை நீங்கள் செய்யாதீங்க. வணக்கம்.